எடுத்தாச்சு. நான் அதனால கேமராலாம் எடுத்தாச்சு. 50 கேமரா.
ஆமா, ஊட்டி ஊட்டி யூடியூப்ல ஊட்டி
ஓட்டி வைக்கணும்.
காளை கொண்டு வந்தவல்ல, எது இந்த வண்டி தானே இல்லையா? அந்த காளை 1 லட்சம் மில்லி இது 80,000 ரூபா பார்த்தாவோ தெரியுமா?
எந்த காலைல?
ஒரு ரெண்டு காளை இருந்தா.
கிரு காளையா காங்கேயம் காளையா?
ரேஸ்.
ஏன்? யார் ஒன்று?
நான் காளை வேணும் வேண்டிட்டு போனேன் இல்லையா?
காளை.
முடிவு சொல்லுங்க.
எவ்வளவுக்கு நான் வாங்கி போச்சு, எவ்வளவுக்கு வாங்க முடியும்?
வாங்கி எடுத்துட்டு வாங்கினா சும்மா ரெண்டு மூணு இது ஒரு
உங்களுக்கு எல்லாம் பார்த்தேன். குழுட்டு தானே இருந்தார் குடிக்கிற ஒரு ஆள்
அது வலு தட்டை தான் விலை.
அப்படியா? சரி போட்டு நல்லா இருக்கு. பிரச்சனை இல்லை. ரெண்டு கொஞ்சம் இல்லை, நீ அப்படி வண்டியில் இறங்கி வந்து போட்டு நான் ஏற்றிட்டு போயிடுறேன்.
மாட்டை வீடியோ எடுத்தா என்ன தெரியும்? மாடு இறக்க ஸ்டைல பாரு.
இறக்கி கீழே போடணும் வண்டியில்.
இறக்கி
கெட்டாங்க.
கொம்பு வரும்.
கள்ளன் கள்ளன் இருக்கானா எப்படி?
மேலே போட்டுருங்க.
நம்மகிட்ட ரெண்டு மாடு கிடக்கு.
தாதா.
செல்ல ஏதாவது பிரயோஜனம் உண்டா?
அம்மா.
நைட்டு 9 மணிலேருந்து காலையில் 6 மணி 7 மணி வரைக்கும் கூடும் வள்ளியூர் சந்தை. இங்கே ஃபுல்லாகவே ஜெர்சி மாடு தான் வரும். ஃபுல்லாகவே பால் மாடு, விரதா மாடு தான் வரும். நிறைய பேர் வருவாங்க. கைம்பால் மாடு வாங்குறதுக்கு, இளங்குட்டி மாடு வாங்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாகவே ஜெர்சி மாடு தான். இன்னும் வர ஆரம்பிக்கல, இப்போ தான் வண்டி வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் விடிய விடிய போக போக நிறைய மாடு வரும். எல்லா மாடுமே 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா அந்த பட்ஜெட்டுக்கு தான். கொஞ்சம் எல்லாம் சின்ன சின்ன மாடு. அந்த மாடு 80,000 ரூபா சொல்லிட்டு இருக்காரு. மாடு 80 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. நைட்டு இருந்து சந்தை கூடுறதுனால விலை வந்து அவ்வளோ இருக்கிறது இல்லை. மாடு மீடியமாக தான் விற்பனை ஆகிறது, ரொம்ப ஒன்றும் சேல்ஸ் இல்லை. விடிய விடிய மாடு வந்துட்டு தான் இருக்கும். ஜெர்சி மாடு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். வேறு நாட்டு மாடுலாம் இங்கே அவ்வளோ வரதில்லை. இந்த சந்தை எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர், வள்ளியூர் பைபாஸ் பக்கத்தில் தான் இருக்குது.